வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு ஒம்பது புள்ளி மூணு கிலோமீட்டரில் சடையபாளையங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. முக்கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. இந்த ஆறு புள்ளி இருபது ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடுங்க, ஒரு மாட்டு சாலைங்க, ஒரு குடோனு எல்லாமே வந்துடுங்க. இது அந்த ஓட்டு வீடுங்க, எல்லா வசதியோடமே இருக்குதுங்க. இதான் வீடுங்க. இது பார்த்தீங்கன்னா குடோனு, அந்த பார்த்தீங்கன்னா மாட்டு சாலைங்க. இந்த ஆறு இருபது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ஏக்கரா பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. அதோட வயசு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு முப்பது வயசு ம நாட்டு மரங்க. இது பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க, அதாவது சரி கூட்டுங்க. இதை கிணறுங்க. மேல் கீழே வீடுங்க, கீழ் கீழே கிணறு வந்துடுங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா இளங்கன்று தோப்புங்க. அதோட வயசு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு ஆச்சுங்க. இது எல்லாமே நாட்டு மரங்க. இது பார்த்தீங்கன்னா மூன்றரை வயசு, மூன்றரை ஏக்கரா மொத்தங்க. இந்த மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு ஆச்சுங்க. மீதி ஒரு ஏக்கரா இளங்கன்னுங்க. அது போக மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. இது பார்த்தீங்கன்னா மூன்று ஏக்கரா தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல், கூட்டு போர்வெல் இருக்குதுங்க. கூட்டு கிணறு, கூட்டு போர்வெல்லுங்க. உங்களுக்கு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை ஹெச்பி ஒன்று இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஒன்று இருக்குதுங்க. ரெண்டு சர்வீஸ் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. மரம் நல்லா காப்பு இழுக்குதுங்க. மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா முப்பது வயசு ஆச்சுங்க. பூமியோட வந்து தெற்கோட்டில் வந்து தென்னந்தோப்புங்க, அதாவது முப்பது வயசு நாட்டு மரங்க. அதுக்கு வடவரமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இளங்கன்று தோப்புங்க. அதுக்கு வடவரம் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. இது பார்த்தீங்கன்னா இளங்கன்று தோப்புங்க. இதோட வயசு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு ஆச்சுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க இது. இது நாட்டு மரங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. உங்களுக்கு கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலம் உள்ள மண் தடங்க. சும்மா ஒரு நூறு அடி போனால் போதுங்க கட்டோட்லேருந்துங்க. மரம் எல்லாமே நல்லா பராமரிப்பு வச்சுக்கிறாங்க. இது வந்து இளங்கன்று தோப்புங்க. அந்த பெரிய மரத்துக்கு வடவரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு வடவரமாக பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. விவசாய நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா எழுபது சென்ட் வருங்க. இதே விவசாய நிலங்க.
ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. இது வடாரம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. அந்த வடகோடு பார்த்தீங்கன்னா அந்த தென்னந்தோப்பு வரைக்கும் வருங்க, இளங்கன் தோப்பு வரைக்கும் வருங்க. ஒரு ஜலமோடு இழுத்து மாதிரி வாஸ்துக்கு வந்துருங்க பூமிங்க. மண் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் கலந்த மாதிரி கருமண்ணுங்க. உங்களுக்கு முக்கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வரணுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது புள்ளி மூணு கிலோமீட்டர் வரணுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த ஆறு ஆறு ஏக்கரா இருபது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடுங்க, மாட்டு சாலைங்க, ரெண்டு சர்வீஸ் வந்துடுங்க, ஏழரை ஒன்று அஞ்சு ஹெச்பி ஒன்றுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வந்துடுங்க, கூட்டு போர்வெல்லுங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டி இந்த பூமி வந்துடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றில் வந்து வெங்காயம் போட்டிருக்கிறாங்க மீதிங்க. நம்ம வாங்கி மீதி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க.